வணக்கம். tnpsc எக்ஸாமில் திரும்ப திரும்ப கேட்கப்பட்ட கேள்விகள் தான் இந்த வீடியோவில் பார்க்க இருக்கோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பொறுத்துக சொல் பொருள் கேட்டிருக்காங்க. செரு என்பதன் பொருள் வயல், வித்து என்பதன் பொருள் விதை, யானர் என்பதன் பொருள் புது வருவாய், வட்டி என்பதன் பொருள் பனையோலை பெட்டி. இந்த கொஸ்டின் வந்து இந்து சமய அறநிலையத்துறை தேர்வு ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுலையும் as assistant director of cooperative audit exam ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் நடந்ததுலையும் இந்த கொஸ்டின் கேட்டிருக்காங்க. இதுவரை டிஎன்பிஎஸ்சியால் நடத்தப்பட்ட அனைத்து பொதுத்தமிழ் கேள்விகளும் பாடத்திட்ட அடிப்படையில் தலைப்பு வாரியாக Konar tamil உரையினால் தொகுக்கப்பட்டிருக்கு. இதுபோன்று திரும்ப திரும்ப கேட்கப்படும் கேள்விகளுக்கு சரியாக விடையளிக்க மற்றும் எவ்வாறு tnpsc தேர்வில் கேள்விகள் கேட்கப்படுகின்றன என்பதை அறிகிறதுக்கு இந்த புக்கு வந்து ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். ரெண்டாயிரத்தி பன்னெண்டுலேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு வரைக்கும் நடந்த அனைத்து எக்ஸாமும் tnpsc பாடத்திட்ட அடிப்படையில் தொகுக்கப்பட்டதான் இந்த புக்கு. இந்த புக்கு வேணுங்கிறவங்க இந்த திரையில் தெரியக்கூடிய தொலைபேசி நம்பர் அல்லது வாட்ஸ்அப் நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணி வாங்கிக்கலாம். இதில் கொடுத்துருக்கக்கூடிய ரெஃபர் கோடு யூஸ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு டிஸ்கவுண்ட் கொடுப்பாங்க. மேலும் டீட்டெயில்ஸ் வந்து கீழே டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. நன்றி.